நீங்கள் எங்கே வரியா?
நான் காசங்காடு.
ஆசாங்காடு. Adirai Jafar சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Super super super.
வாங்கியாச்சா?
இல்லை, வாங்கணும் வாங்க.
போங்க போங்க, எல்லாம் நல்ல ரேட்டாக தான் இருக்குது, போய் வாங்கிட்டு போங்க.
ஏழுங்க, என்ன வேணும்?
ஏற்ற முடியும் எவ்வளவு?
தேசப்படி 300.
இன்னைக்கு கொண்டாட்டம் தான். பொங்கல் கொண்டாட்டம், மாட்டு பொங்கல். அதெல்லாம் அப்ப முடியாது, கையில புட்டி.
ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி அதிராம்பட்டினம் மீன் மார்க்கெட் மக்கள் வெள்ளத்தில் குவிஞ்சு கிடக்குதுங்க. ஆக்சுவலாக 2 நாளாகவே மீன் மார்க்கெட் களை கட்டுது. இன்றைக்கி பொங்கல், மாட்டு பொங்கலை முன்னிட்டு ரொம்ப கூட்டம். சுற்றி உள்ள கிராமத்து மக்கள், வெளியூர் மக்கள் எல்லாருமே வந்து மீன்களை வாங்கி கொண்டு போகிறாங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க.
எல்லாம் வருவாங்க, எல்லாம் வந்து எல்லாம் வருவாங்க, எல்லாம் வந்து வாங்கிட்டு இருக்காங்களே.
நாங்களே இருக்கிறோம் மீன் வியாபாரம் பார்த்துக்கிட்டு.
ஆமாம், அவர் தான் டெய்லி எடுக்கிறேன்.
வணக்கம். என்ன சார்?
முரல் முரல் குடிக்குது, குடிக்குது.
பொங்கல் ஸ்பெஷல் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, டெய்லி ஃப்ரெஷ்.
அவ்வளோதான்.
கனவா இருக்கு, தேங்காய் பாறை இருக்கு, நகரம் இருக்கு, நண்டு இருக்கு, முரல் இருக்கு, வஞ்சரம் இருக்கு. ஆனா வஞ்சரம் தான் ரேட்டு கூட.
வஞ்சரம் எவ்வளோ? 1000மா 2000மா?
வஞ்சரம் கிலோ 1000 ரூபாய் இருக்கு.
எனக்கு தெரியும் 1000 தான் போடுவேன். இது எவ்வளவு?
எது வேணும்?
அது எனக்கு ஒன்று ஏற்ற முடியும் எவ்வளவு?
ஏழுங்க, என்ன வேணும்? தேசப்படி 300.
இன்னைக்கு கொண்டாட்டம் தான். பொங்கல் கொண்டாட்டம், மாட்டு பொங்கல்.
அதெல்லாம் அப்ப முடியாது, கையில புடி. கனவா கனவா. ஏங்க எப்படிங்கிறிய? இருக்கு இது ஓகே. எங்க இருக்க? அங்க எந்த இருக்க? இது எத்தனை கிராமு?
இது நண்டு மட்டும் தான் விலை கூட. நண்டு மட்டும் தான் 850 ரூபா, 900 ரூபாய்க்கு. கெண்டெல்லாம் கிலோ 250, கோழிலாம் கிலோ 200 ரூபா. எப்போ உள்ள விலை?
அப்படியா? யாரையா? ஆ அவள
Adirai news.
உங்களுக்கு கொண்டாட்டம், எங்களும் கொண்டாட்டம் தான். ஆளு ரெடியா இருக்குது.
போ போ போ.
போட்டு விட்டுரு, போட்டு
500, 950, 1450. இங்க இங்க ஃபோக்கஸ்.
பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
வாழை கிலோ 400, அஞ்சலா 900, நண்டு 950, இறாலு 500 ரூபா. வாங்க நம்ம தக்காப்பள்ளி மீன் மார்க்கெட்.
அவ்வளோதான். இது வந்து பறக்க போய் பாருங்க. கூட்டம் தான் வாங்க.
வாங்க சுத்தி வாங்க.
தூக்கி பிடிங்க. வஞ்சிரம் வஞ்சிரம் தானே அது, ஆஃப் ஆகாது.
வஞ்சரம் எவ்வளோடா கிலோ? வஞ்சரம் கிலோ எவ்வளோ?
1000மா கிலோ? கிலோ எவ்வளோ? 850 ரூபா தேவையில்ல.
என்ன சேனல்?
Adiraijafar.
என்ன தர தம்பி? 300 ரூபா தான். 300 ரூபா தான் வாழை கிலோ.
ஆளை பாருங்க.
அவரை பிடிச்சி உள்ள போடுங்க சார்.
சேனலா? Adirai Jafar.
Madurai Jafar. நீங்கள் தான் போகிறதா அடிக்கடி?
இன்ஸ்டாவில் நான் தான் அந்த பாட்டெல்லாம் வரும்ல. ஆமாம். ஃபேஸ்புக்கு யூடியூப்பு இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலையும் வரும். நீங்கள் எங்கே வரியா?
நான் காசங்காடு.
ஆசாங்காடு.
ஆ ஆ Super super super.
Adiraijafar சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேச்சா?
ஆ இல்லை வாங்கணும் வாங்க.
போங்க போங்க. எல்லாம் நல்ல ரேட்டாக தான் இது. போய் வாங்கிட்டு போங்க. எப்பவும் உள்ள ரேட்டு தான். வஞ்சிரம் மட்டும் தான் விலை கூட இருக்குது, மற்றபடி எல்லாம் ஓகே.
ஏ பாப்பா.